குடும்ப நல வழக்குகளை கையாண்ட உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வழங்கிய பத்து கட்டளைகளை இன்னைக்கு சொல்றேன். ஒன்று, உங்கள் மகன் மற்றும் மருமகளை உங்களோடு ஒரே வீட்டில் இருக்க நிர்பந்திக்க வேண்டாம். இடைவெளி பிரச்சனைகளை தவிர்க்கும். இரண்டு, உங்கள் மருமகளை உங்கள் மகள் போல் பார்த்து கொள்ள வேண்டாம். உங்கள் மகனின் மனைவியாகவே நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மகனை திட்டுவது போல் அவளை திட்டிவிடாதீர்கள். ஏனென்றால் அவள் காலத்திற்கும் அதை நினைவில் வைத்திருப்பாள். தன்னை திட்டுவதற்கும் சரிப்படுத்துவதற்கும் தன் தாயாருக்கு மட்டுமே உரிமை உண்டு என்று நினைப்பவள் அவள். மூன்று, உங்கள் மருமகள் எப்படிப்பட்ட பழக்கவழக்கம் மற்றும் குணமுள்ளவளாயிருந்தாலும் அது உங்களை பாதிக்க வேண்டாம். அது முற்றிலும் உங்கள் மகனின் பிரச்சனை. நான்கு, உங்கள் மகனின் குடும்பத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் பிரச்சனைகளை அவர்களே தீர்த்துக் கொள்வார்கள். ஐந்து, உங்கள் மகனும் மருமகளும் சண்டையிடும்போது காது கேளாதோர் போல் இருந்து கொள்ளுங்கள். ஆறு, உங்கள் பேர குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல. அவர்களை வளர்க்க வேண்டியது உங்கள் பிள்ளைகளின் பொறுப்பு. ஏழு, உங்கள் மருமகள் உங்களை கவனிக்கவும் நேசிக்கவும் அவசியம் இல்லை. அது உங்கள் மகனின் கடமை. இதை நீங்கள் உங்கள் மகனுக்கு நன்கு புரிய வைத்திருக்க வேண்டும். எட்டு, நீங்கள் பணி ஓய்வு பெற்ற பின் உங்கள் பிள்ளைகளை சார்ந்து கொள்ளாதீர்கள். உங்கள் காரியங்களை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். ஒன்பது, உங்கள் பணி ஓய்வு காலத்தில் சந்தோஷமாக வாழுங்கள். நீங்கள் சம்பாதித்த பணத்தை உங்கள் மகனிடம் கொடுக்க வேண்டாம். பத்து, உங்கள் பேரக்குழந்தைகள் உங்கள் சொத்து இல்லை. அவர்கள் உங்கள் பிள்ளைகளின் விலையேறப்பெற்ற பரிசு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பத்து கட்டளைகளையும் நாம கடைபிடிச்சா மாமியார் மருமகள் பிரச்சனை வர வாய்ப்பே இல்லை. ஒரே வாக்கியத்துல சொல்லணும்னா, நம்ம வாழ்க்கைய நாம வாழுவோம், அவங்க வாழ்க்கைய அவங்கள வாழ விடுவோம். மனிதனை படைச்ச உடனே தாய் தந்தை இல்லாத காலத்திலேயே தேவன் சொன்னதை கேளுங்க. இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான். அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள்.